Vanangaan, இன்னொரு பக்கம் game changer, இந்த ரெண்டு படங்களும் இந்த பொங்கலுக்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்போடய வரக்கூடிய படங்கள். நமக்கு வந்து விடாமுயற்சி இல்லைன்னு சொன்னதுமே சங்கர் இல்ல பாலா டைரக்டர்ஸ் பேஸ் பண்ணி தான் வந்திருக்குன்னு சொல்லலாம். அந்த படத்துல நடிச்சிருக்கவங்களை கம்பேர் பண்ணும்போது முதல்ல vanangaan பத்தி பேசிடலாம். vanangaan படம் பாத்தீங்களா, எப்படி இருந்துச்சு?
ஆஹ் vanangaan எனக்கு இந்த டைட்டில் வந்து ரொம்ப பிடிக்கும். அது ஃபைனலா வந்து அவர் பாலா சாரே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஜெயமோகனுடைய அறம் நாவல் அந்த டைட்டில் இருந்துச்சு நான் எடுத்தேன். ஏன்னா அந்த அறம்ங்கிற நாவல் வந்து ஒவ்வொன்றுமே சூப்பரா இருக்கும் படிக்கிறதுக்கு. அதுல எனக்கு அந்த vanangaan அப்படிங்கிற அந்த ஒரு டைட்டிலும் சோற்று கணக்குன்ற ஒரு டைட்டிலும் ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா ஏதாவது ஒரு படத்துக்கு வைக்கும் போது இந்த சோற்று கணக்கும் வைக்கணும், இல்லை வணங்கானும் வைக்கணும் அப்படின்லாம் நான் ஆசைப்பட்டேன். அது பாலா தட்டிட்டு போயிட்டாரு. vanangaan அப்படிங்கிற அந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி தான் கதை, சேம் டெம்ப்ளேட். பாலாவுடைய படத்துல நம்ம என்ன எதிர்பார்ப்போம்? ஆரம்பத்துல ரொம்ப சாதாரணமான ஒரு வாழ்க்கை, ரொம்ப ஜாலியா போய்கிட்டு இருக்க வாழ்க்கையில திடீர்னு எதிர்பாராத திரும்ப ஏதாவது ஒரு ட்ராஜடி நடக்கும். இல்ல அந்த ட்ராஜடியில இருந்து ஒரு பெரிய பரபரப்பு போகும். அந்த பரபரப்புல இருந்து கடைசியில வந்து ஒரு அழுத்தமான ஒரு கிளைமேக்ஸ் இருக்கும். அதுல ஒரு எமோஷனல் வேல்யூஸ் இருக்கும். இதுதான் பாலாவுடைய டெம்ப்ளேட். ஸோ இந்த டெம்ப்ளேட்ல கொஞ்சம் கூட மாற்றமே இல்லாம அதே டெம்ப்ளேட்டை அப்படியே தான் கொடுத்துருந்துருக்காரு. அதுல எதுவுமே இல்லை. ஆனா ரொம்ப அழகா சிறப்பா கொடுத்துருக்காரு. அதுதான் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் நாங்க பார்த்த படம் தான்ப்பா, இதெல்லாம் நாங்க கேட்ட படம் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எட்டு விஷயங்கள் நம்ம சொல்லலாம். அவருடைய படம் பரதேசி அதே கதையை தான் சொல்லுது, அந்த நான் கடவுள் அதே கதையை தான் சொல்லுது, நாச்சியார் அதே கதையை தான் சொல்லுது, அதே கதையை தான் இதுவும் சொல்லுது. ஆனா அந்த கதையை வந்து உங்களுக்கு கொடுக்காத அழுத்தம், நாச்சியார் கொடுக்காத அழுத்தத்தை இந்த படம் வந்து ஒரு படி கொடுக்கும், உணர்வுகள் அதிகமாக கொடுக்கும். அந்த அளவுக்கு வந்து சூப்பரா வந்து ஒரு விஷயத்த வந்து பாலா பண்ணியிருக்காரு. அண்டு பெர்ஃபார்மன்ஸ் வைஸுங்கிறதையும் தாண்டி அவரு பேசியிருக்க அரசியல் வந்து ரொம்ப ஆழமான அரசியல். பொதுவாக இன்னைக்கு இன்றைய காலகட்டங்கள்ல அரசியல்ங்கிறது வந்து ஒண்ணு தலித் அரசியலா இருக்கும், இல்ல ஒரு ஜாதிய அரசியலா இருக்கும். இந்த மாதிரி அரசியல் பின்னணியும் ஒரு ஏற்றத்தாழ்வையும் பத்தி பேசிக்கிட்டு இருக்க இடத்துல ஒரு காட்சியிலேயே அழகா எல்லாத்தையும் கடத்திட்டு போயிடுவாரு. ரொம்ப சிம்பிளா சொன்னா நம்ம போஸ்ட்ல பார்த்திருப்போம், ஒரு பக்கம் பெரியாருன்னு ஒரு பக்கம் பிள்ளையாருன்னு. படத்தோட டைட்டில் வணங்கான்னு ஓப்பனிங் ஷாட்டு அப்படியே மேல வர்றாரு. ஒரு கிணத்துல இருந்து அந்த எல்லாத்தையும் தூர் வர்றதுல அப்படி மேல வரும்போது பாத்தீங்கன்னா இந்த கையில பிள்ளையாரு, இந்த பக்கம் பெரியாரு. ஏய் எனக்கு ஆத்திகவாதியும் ஒண்ணுதான், நாத்திகவாதியும் ஒண்ணுதான், ரெண்டு ரெண்டு பேருமே ஒண்ணுதான், நான் யாருக்கும் வணங்க மாட்டேன், ரெண்டு பேரும் ஒண்ணுதான், முடிஞ்சு போச்சு. அந்த ஒரு சீன்லயே வந்து அவர் யாரு, நடுநிலைமையானவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பல அழகா கன்வே பண்ணிட்டார். அவர் வந்து ஒரு ஒரு அனாதை, அவருக்கு ஒரு அழகான தங்கச்சி இருக்காங்க. வாழ்க்கை வந்து ரொம்ப யதார்த்தமா போயிருக்க வாழ்க்கை. அவர் இவ்வளவுக்கும் டெஃபன் டம்பு, ஒரு முன்கோபக்காரரு. ஆனாலும் அந்த மனிதனுக்கு சப்போர்ட் பண்றது யாருன்னா ஒரு சர்ச் ஃபாதர் சப்போர்ட் பண்ணுவாரு. அவங்க தங்கச்சி வேலை பார்க்குற அந்த கடைக்கார பாய் சப்போர்ட் பண்ணுவாரு. இவர் அடிதடி பட்டு ஜெயிலுக்கு போறாரு. பெயில் எடுக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு இந்துவான ஒரு ஐயர் வந்து அங்க பெயில இருந்து எடுத்து விடுவாரு. அதுலயே அவங்க டயலாக்ல ஒண்ணு பேசுவார், உன் கடையிலேயே ஏதாவது ஒரு வேலைக்கு சேர்த்து விடுவேன் பாய், ஏய் அவனை தீவிரவாதின்னு சொல்லி உள்ள போய் வச்சிருவாங்கயா அப்படின்னு ஒண்ணு ஒரு சொல்ற டயலாக்கா இருக்கட்டும். ஆஹ் அதே மாதிரி வந்து அவரு போய் வெளியில எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டு புள்ளப்பா அப்படின்னு சொல்ற விஷயமா இருக்கட்டும், ஒரு சமத்துவத்தை வந்து ரொம்ப அழகா சித்தரிச்சிருந்திருப்பாரு. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு மாதிரி மெய்சில் இருக்கிற மாதிரி இருந்துச்சு, ஆஹா அப்படின்னு. ஆஹ் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஆஹ் நம்ம வந்து பாலா படத்துல முந்தைய படங்களை பெருசாலாம் பார்த்துருந்துருக்க மாட்டோம். இதுல அழகா இருந்துச்சு. அதே மாதிரி ஒருத்தவங்க போக்சோ சட்டம் அப்படிங்கிற ஒண்ணு வந்தாலும் வந்துச்சு, இங்க நிறைய பேர் அதை எப்படி எல்லாம் மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். நானே கடலூர் ஜெயில எனக்கு தெரிந்த நண்பர்கள் மூலமா கேட்கும்போது பெரும்பாலான குற்ற வழக்குகள் எல்லாமே போக்சோ சட்டத்துல போகும். அந்த போக்சோ சட்டத்துல மிஸ்யூஸ் பண்ண நிறைய பேர் வந்து உள்ள இருப்பாங்க. ஏன்னா ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு வராது. இப்போ அதெல்லாம் எப்படி மிஸ்யூஸ் பண்றாங்க, ஜட்ஜஸ்ல எப்படி வந்து அதில் வந்து அந்த கேஸ்ல வாதாடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து மிஸ்கின் வச்சு ஒண்ணு பண்ணியிருப்பாரு. உண்மையிலேயே பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு அந்த சீன்லாம். ஸோ இந்த அளவுக்கு vanangaan படம் வந்து ஓவராலா என்னன்னா எனக்கு மனதுக்கு நெருக்கமான படமா ரொம்ப அழகா பிடிச்சிருந்துச்சு. இதுக்கு அப்படியே ஆப்போசிட் game changer. நான் வந்து சங்கர் படம் பார்க்கலான்னு போய் உக்காந்தேங்க. நான் ஃபர்ஸ்ட் அங்க போய் உட்காந்து பார்த்தா சத்திரியன் படத்துல அந்த சின்ன பையன் கேரக்டர் ஒன்று வரும், விஷ்ணுவர்தன் கேரக்டர். அந்த விஜயகுமார், அது விஷ்ணுவர்தன் டேரக்டர் விஷ்ணுவர்தன் தான் சின்ன பையன் நடிச்சிருப்பாரு. அதுல வந்து அந்த பன்னீர்செல்வத்துக்கு பயங்கர சிராஜ் ஜெயில பயங்கர கோபக்காரன். அதனால வந்து என்ன பண்ணுவோம், உன் கோபத்தை வந்து நீ இப்படிலாம் காட்டாத, ஒரு பதவியில இருந்துட்டு காட்டு, எல்லாரையும் வெட்டணும் குத்துனா வெட்டி குத்து போய்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு உடனே அவர் வந்து அதுக்கு அடுத்துதான் பன்னீர்செல்வமா உருவாவார். ஸோ என் தலைவனோட விஷயத்தை அப்படியே எடுத்து இந்த சைடு வந்து ராம்சரனோட கேரக்டரை வந்து போட்டுட்டார். அதுக்கு வந்து ஒரு லவ் உடனே சேனலைஸ் பண்ணி ஒரு ஐபிஎஸ் ஆகணும், இல்லை ஐஏஎஸ் ஆகு, ஐபிஎஸ் எல்லாம் உன் கோத்து கொண்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் உடனே ஒரு ஐஏஎஸ் ஆகுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் இங்க சங்கர் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாரு. சரி, இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்ல, நம்ம அதுக்கடுத்து வந்து வேற எங்க என்ன பேஸ் எடுக்கிறது அப்படின்னு யோசிக்கும் போது இதே கேப்டன் விஜயகாந்தோடைய பேரரசுன்னு ஒரு படம் இருக்கு, டேரக்டர் பேரரசு, பேரரசுன்னு ஒரு படம், ஆஹ் ராமேஸ்வரம் நடக்கிற கதை, ஒரு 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 விஜயகாந்த் கொலை பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அதுல வந்து பிளாஷ்பேக்ல சரத்பாபு, பிரகாஷ் ராஜ் ஒரு கே ஒரு படம் ஒண்ணு வரும். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஆஹ் இது வில்லன் சைடு ஒன்று வச்சிருவோம்ப்பா அப்படின்னு சொல்லி ஒன்னு ரெடி பண்ணி அந்த சைடு ஒன்று வச்சுட்டாரு. சரி, இந்த பக்கமும் வச்சுட்டாரு, இந்த பக்கமும் வச்சாச்சு. இப்போ இவர் வந்து ஒரு பெரிய கலெக்டர் மாதிரி ஒரு விஷயத்த நம்ம காட்டணுமேயா, இல்லைன்னா நல்லா இருக்காதுல்ல. என்ன ஒரு இப்போ வந்துட்டாரு, அதுக்கடுத்து வந்து ஒரு பெரிய அரசியல்வாதியை அடிக்கணும் அப்படின்னும் போது அதுக்கேத்தாப்புல விஷயங்கள் இருக்கணுமே அப்படிங்கிறதுனால இவர் என்ன பண்ணிட்டாரு, உடனே வந்து ரெண்டு படத்தை எடு அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் விஜயகாந்தோடைய தமிழ் செல்வன் படத்துல இருந்து அவங்க ரெண்டு பேரும் நடக்கிற அரசியல்வாதிக்கும் ஒரு ஐஏஎஸ் ஆபீசருக்கும் நடக்கிற சாஃப்டான கான்வர்சேஷன்ல எடுத்து மாசா எப்படி பண்றதுன்னு ஒண்ணு எடுக்கிறாரு. இந்த பக்கம் தென்னவன் ஒரு படம், சீஃப் எலக்ட்ரல் ஆபீசரா கேப்டன் விஜயகாந்த் ஒரு அஞ்சு ரூல்ஸ் போடுவார். அந்த படம் உண்மையிலே வந்து கமர்ஷியல் வேல்யூஸ்ல அது சூப்பர் படம், நல்ல கண்டென்ட். அதுல இருந்து சில விஷயங்களை எடுத்துட்டு செகண்ட் ஹாஃப் ஒண்ணு போடு, முடிஞ்சு போச்சுடா game changer படத்துக்கு கதை அப்படின்னு சொல்லி ஒன்னு ரெடி பண்ணி
இப்ப நாலு கேப்டன் விஜயகாந்தோட படம் is equal to game சேஞ்சரா?
game changer, நாலு விஜயகாந்த் படம் ஒரு game changer. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இதுக்கு இடையில நம்ம சங்கர் சும்மா இருப்பாரா?
ஒரே பட ஒரே டிக்கெட்டில் நாலு படம்னு சொல்லுவாங்களே, அப்படி எடுத்துருக்கு.
ஆமா, நீங்க விண்டேஜ் மூவிஸ்லாம் அந்த பழைய இதெல்லாம் பாத்தீங்கன்னா மகா சிவராத்திரி இந்த கால போட்டீங்கன்னா நைட்டு போனோம்னா நாலு படம் எட்டு படம் நவராத்திரி அப்பல எட்டு படம்லாம் உட்காந்துலாம் போட்டு பார்த்துருப்போம். எதுக்குன்னா அதெல்லாம் வந்து தூங்காம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி இதுல வந்து தூங்காம இருக்கணுங்கிறதுக்காக இந்த நாலு படத்துக்காக ஒன்னா போட்டு ஒண்ணு பண்ணி வச்சுட்டு
அது தூங்காம இருக்க முடியுமா? அதான் ஒரு கேள்வி நினைக்கிறேன்.
தலைவலியோட நீங்க தூங்காம இருக்கலாம்.
ஓகே.
இது ஒரு பக்கம் இருக்கு. சரி, இது ஓகே. இப்ப சங்கர் படம்னா ஒரு ஒரு முத்திரை இருக்கணும்ல. என்னன்னா சங்கர் படம் ஒரு பிளாஷ்பேக், சங்கர் படம்னா ஒரு கமர்ஷியல் எலமெண்ட், சங்கர் படம்னா பிரம்மாண்டம், சங்கர் படம்னா ஒரு அழுத்தமான கிளைமேக்ஸ், இப்படிங்கிறது ஒரு விஷயம், ஒரு டெம்ப்ளேட் இருக்கு இல்லையா? இப்ப இந்த டெம்ப்ளேட்டுக்குள்ள இது எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணி ஆகணும். அதுக்கு என்ன பண்ணிக்கிட்டாரு, அவரோட படங்களே சில ரெஃபரன்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ ஜென்டில்மேன் படத்துல ஒரு அழுத்தமான ஒரு சீன் வரும். என்னன்னா ஆஹ் அவங்க பேர் என்ன பேரு, யாரு, ஆச்சி மனோரமா வந்து அந்த இதுல வந்து மிச்சத்துக்கு நான் இருக்கண்டா கண்ணுன்னு சொல்லி அந்த சத்துணவு கூடத்துல சேலையை எடுத்து தீ குளிச்சிருவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி பதட்டமா இருக்கும். இதை அப்படியே எடுத்துக்க என்ன பண்றதுன்னு யோசிக்கும் போது இந்த சோடியம் சல்ஃபூரிக் ஆசிட்ல கொண்டு போய் அஞ்சலி உள்ள தள்ளி விட்டா சரியா போயிடும் சொல்லி, நீ கவலைப்படாத நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி அஞ்சலியை கொண்டு போய் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் ஒன்று பண்ண வச்சுட்டாரு. ரைட்டு, முடிஞ்சு போச்சு. இப்போ முக்காலா முக்காப்புலாவில் அந்த ஒரு சாங் இருக்கும், மைக்கேல் ஜாக்சனோட அந்த ஸ்டெப்பு. இதை என்ன பண்றது அப்படின்றதுனால இதை ஒரு ஸ்டெப் எடுத்துட்டு ராம்சரண் சாங்ல அங்க போட்டு ஒண்ணு வச்சுட்டாரு. ஆக்சுவலா சங்கர் வந்து உண்மையிலேயே பிரில்லியன்ட்டுங்க. இந்த கௌதமனன் அவர் படத்தை எப்பவுமே அவரே கலாய்ச்சிக்குவார் இல்லையா, அது மாதிரி இவர் அவர் படத்தையே நல்ல சீன்ஸ் எல்லாம் எடுத்து அவரே அவரை ட்ரோல் பண்ணிக்கிட்டாரு. அது மாதிரிதான் இது ஒண்ணு, அடுத்து இது ஒண்ணு. அப்புறம் வந்து முதல்வன் படத்தோட கொஞ்சம் ரெஃபரன்ஸ். ஆக்சுவலா முதல்வன் படத்தோட ரெஃபரன்ஸ் தான், முதல்வன் படமே மொத்தமா தான் கிடையாது, கொஞ்சம் அப்படியே அந்த ரெஃபரன்ஸ் எடுத்து உள்ள ஒண்ணு பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படி பிட்டு கிட்டா போட்டு சேர்த்து வச்சு ஒண்ணு பண்ணி, அப்புறம் தர்பார் படத்துல அந்த இன்டர்வல் மாசா ஒண்ணு ரஜினி சாருக்கு பண்ற ஒரு விஷயத்தையெல்லாம் போட்டு, அப்புறம் அன்னியன் படத்துல அண்டங்காக கொண்டக்காரிக்கு பதிலாக ஜெர்கண்டி பாட்டை ஒண்ணு மாத்தி, இப்படி பல விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து ஒன்னா புகுத்தி ஒரு படமா எடுத்து நமக்கு game changer
எஸ் ஜே சூர்யா எப்படி நடிப்பு அரக்கன், அவரு பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு?
நடிப்பு அரக்கனை வந்து உண்மையிலேயே சொல்றேன், கத்துற அரக்கனா மாத்திட்டாங்க. நம்மளை பார்த்து நமக்கு தான் அரக்கத்தானே வருது. இந்த படம் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு வெறுப்பு கொடுக்கும். ஏன் இதை வெறுப்பு கொடுக்கும் அப்படின்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க, இது தெலுங்கு படம்ப்பா, நீ தெலுங்கு படம் மாதிரி தான் பார்க்கணும், நீ ஏன் தமிழ் படமா பாக்குற அப்படின்னு. இதே புஷ்பா டூ படத்தை நாங்க தெலுங்கு படம் நினைச்சுதான் பார்த்தோம். எங்களுக்கு அது தெலுங்கு படம் தெரிஞ்சுதான் நாங்க ரசிச்சோம், கொண்டாடணும், நல்லா இருக்குன்னு தான் சொன்னோம். ஆனா இந்த படத்தை எங்களால அப்படி கொண்டாட முடியலன்னா காரணம் என்ன அப்படின்னா, இது தெலுங்கு படம் தான். அதுல ஒர்க் பண்ணியிருக்க ஆர்டிஸ்ட்ல யாரு? டேரக்டர் சங்கர், அவரு Tamil director, S J Suryah Tamil director, actor எல்லாமே ஆளினால் அழகுராஜா. தமன் யாரு? சங்கர் இன்ட்ரோ பண்ணி விட்ட ஒரு மியூசிக் டைரக்டர். கிட்டத்தட்ட சமுத்திரகனி யாரு? இப்படி எல்லாருமே தெரிந்த அஞ்சலியும் நமக்கு தான் தெரியும். அஞ்சலி என்னதான் தெலுங்குனா ஃபர்ஸ்ட் தமிழ்ல தான் இன்ட்ரோ ஆகுறாங்க. இப்படி எல்லாருமே நமக்கு சுத்தி இருக்கிறது எல்லாமே தெரிந்த முகங்கள். தெரிந்த முகங்கள் அப்படின்னும் போது நம்ம வந்து பர்சனலா கனெக்ட் ஆகத்தானே செய்வோம். அப்ப நான் அதை எப்படி தெலுங்கு படமா பார்ப்பேன்? சரி, இது தெலுங்கு படமே இருந்தாலுமே கூட நீங்க தெலுங்கு படமா எங்களுக்கு ரிலீஸ் பண்ணி டப்பிங், அதாவது கீழே சப்டைட்டில் போட்டு கொடுத்துருந்தா இன்னும் எங்களுக்கு மைண்ட்ல கனெக்ட் ஆகுது, தெலுங்கு படம் அப்படிதான் அப்படின்னு நம்ம ஒதுங்கி போயிருந்திருக்கலாம். அதுவும் கிடையாது. நீங்க டப் பண்ணி அதை கரெக்டா பாட்டு எல்லாத்தையும் போட்டு கொடுக்குறீங்க, அப்ப எங்களுக்கு அதுவும் கனெக்ட் ஆகத்தான் செய்யும். இல்லப்பா சங்கர் படம் அந்த ஊருக்கு ஏத்தாப்புல அவர் ரசனையா கொடுத்துருக்காருப்பா அப்படின்னா, சங்கர் படம் வந்து கமர்ஷியல் இருக்கும் தான். ஆனா சங்கர் படத்துல வந்து லாஜிக் மிஸ்டேக்ஸ் வந்து யோசிக்கிற மாதிரி இருக்காது. படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வேணா நம்ம யோசிப்போம். ஆனா இந்த படத்துல வந்து லாஜிக்கே இல்லாம ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காரு. ஏ என்ன எப்படி நடந்து போச்சு, என்ன அப்படிலாம் நடந்து போச்சு அப்படின்னா நம்ம வந்து இந்த மாசு காட்டுவாங்க தெரியுமா, அந்த மாசு காட்டுறன்றதுக்காக ஒரு ஒரு விஷயத்த எல்லாத்தையும் எடுத்து ஒரு வடகரி பண்ணி பக்கா வடகரி இதை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூப்பரா இருக்கும். ஆனா இந்த வடகரி ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே போட்ட வடகரி, அது மட்டும் நீங்க வந்து எதிர்பார்க்க கூடாது. அப்படி ஒண்ணு இருக்கு அப்படின்னா நீங்க game changer படத்துல போய் உட்காரலாம். இதுதான் இன்னைக்கு சங்கருடைய நிலைமை.
இப்போ சங்கர் வெர்சஸ் பாலா தான் இந்த பொங்கல். யார் வின்னர், சங்கரா பாலாவா?
அபியூசா பாலா சார், அபியூசா பாலா. ஒரு படம் நான் பாலா படம் பாக்குறேன் அப்படின்னா எல்லாம் தெரிஞ்சுதான் நான் உட்காந்து பாக்குறேன். நான் ஒன்றும் மாறியெல்லாம் பார்க்கல. சங்கர் படமா ஒரு டெம்ப்ளேட் தெரிஞ்சுதான் உட்காந்து பாக்குறேன். இப்போ நான் பாலா படத்தை உட்காந்து பார்த்துட்டு நான் வெளியில வரும்போது ஒரு கதை இவ்வளவுதான், இந்த கதை இவ்வளவுதான் சொல்ல போகுது, இதுக்குள்ளதான் வந்து அதுக்குள்ள ஒரு நேர்த்தி இருந்துச்சு. அந்த நேர்த்தியை நான் பார்க்கும்போது அதுல எந்த ஒரு அயோக்கியத்தனமும் இல்லை, ஏமாற்றுத்தனமும் இல்லை. நான் அந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு அந்த படம் ஒரு உணர்வை கடத்துச்சு. இதுதான் நடக்க போகுது, இதுதான் நடக்க போகுது. இருந்தாலும் என்னுடைய அந்த காக்னிட்டிவ் மைண்டை வந்து ஆஃப் பண்ணிட்டு எனக்குள்ள இருக்கிற அந்த எமோஷனல் பிரெயினை வந்து இன்டியூஸ் பண்ணுது அந்த படம். அப்ப நான் அதை பார்க்கும்போது என்னையே அறியாம எனக்குள்ள வந்து ஒரு அழுகையும் கண்ணீரும் ஒரு கோபமும் ஒரு உக்கிரமும் வருது. அதே மாதிரி அது சொல்ற அந்த அழுத்தமான ஒரு கருத்து இருக்கு இல்லையா? இப்போ ஒரு மாற்றுத்திறனாளி அப்படின்னு நமக்கெல்லாம் வந்து சின்னதா வந்து எவனாவது ஒருத்தன் நம்ம ஃப்ரெண்டு ஒரு நூறு ரூபா வாங்கி ஏமாத்திட்டாண்டாலே வந்து நாலு நாளைக்கு தூங்க மாட்டோம். ஒரு மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறவன் பிறப்பால இருந்தே வந்துட்டு ஏதோ ஒரு இடத்துல ஊமை குத்து வாங்கியே திரிவான். யார் அடிப்பாங்க, எதுக்கு அடிப்பாங்கன்றதே தெரியாது. டெஃபண்டம்பா இருக்கட்டும், கண்ணு தெரியாதவங்களா இருக்கட்டும், ஏதோ ஒரு இடத்துல அடிப்பாங்க. அதோட வந்து அந்த இளம் பிராயத்து பெண்களுக்கெல்லாம் வந்து இருக்கிற ஹியூமிலியேஷன்ஸ் அவங்க கண்ணுக்கே தெரியாது. அப்போ அவங்களாம் அனுபவிக்கிற அந்த வலி வேதனையும் இருக்கு இல்லையா? இந்த வலியும் வேதனையும் வந்து அவ்வளவு சீக்கிரத்துல யாருனாலையுமே வந்து புரிஞ்சுக்க முடியாது. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு கோபம் இருக்கும் இல்லையா? ஒரு ஹீரோயிசமான ஒரு ஆள் தேவைப்படும் இல்லையா? இந்த மாதிரி எல்லாம் நம்மளை பண்றாங்களே, இந்த இயலாமை நம்ம ஒருவேளை நமக்கு நல்லா இருந்தா இந்த மாதிரி பண்ணிருப்பானா, நம்மளோட இயலாமை தானே இருக்கு அப்படிங்கிற போது ஒருத்தன் உக்கிரமா வெறி பிடிச்சி ஒருத்தன் பண்ணுவான் இல்லையா? அந்த வெறியுடைய வெளிப்பாடை தான் இதுல அருண் விஜய் நடிச்சிருந்திருப்பாரு. சோ இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு கிடையாது. அந்த கோபத்துடைய வெளிப்பாடோடைய ஒரு உச்சகச்ச விஷயமான அதை நான் பாக்குறேன். எல்லாருமே புத்தர் மாதிரி அமைதியா இருந்து சாந்தமா இருந்து எல்லாமே கடந்து போகும் கடந்து போகும்னு இருக்க முடியாது. புயலுக்கு பின்னாடி தான் அமைதி வருமே தவிர புயலே அடிக்கக்கூடாது அமைதியா இருங்க அப்படின்னா முடியாது. சரிங்களா? இயற்கையாவே ஆனா அது வரத்தான் செய்யும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் இந்த பாலா முன்னிறுத்தி சொல்லியிருக்காரு. அதனால இது பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு பெரிய கனெக்ட் இருக்கு. ஆனா கேம் சேஞ்சர்ல பார்க்கும்போது என்னன்னா நமக்கு அந்த கனெக்ட் இல்ல, கடுப்பு தான் இருக்கு. என்ன கடுப்புனா, நீங்க ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணும்போது அடே எங்க அப்பா இவரு ட்ரெயின்ல வருவாரு, ஸ்டாப் பண்ணுவாரு, இறங்குவாரு, ஒரு பதினஞ்சு பேர் வருவாங்க, ஹெலிகாப்டர்ல வருவாங்க, ஒன் ஹவர்ல நீங்க வரணும் இல்லைன்னா ட்ரெயின் ஒன்று ஏத்திடும் அப்படின்னு உடனே ஹெலிகாப்டர்ல பறந்து வருவாரு. ஒரு ஹெலிகாப்டர்லயே வந்து இப்படியே கத்தி வச்சு எல்லாத்தையும் அறுத்துட்டு போவாரு. திடீர்னு ஒரு பாட்டு வரும். சரி, சங்கரோட படங்கள் பிரம்மாண்டமா இருக்கும், ரைட்டு இல்லைன்னு சொல்ல வரல, கமர்ஷியலாவும் இருக்கும், அதுவும் ரைட்டு சொல்ல வரல. ஆனா கதையில வந்து எப்பவுமே ஒரு நேர்த்தி இருக்கும். இதுல நேர்த்தியில பெரிய அயோக்கியத்தனம் தான் இருக்கு ஃபுல்லா. இங்க ஒரு விஷயத்த பண்றாரு, அதுக்கடுத்து ஒரு விஷயத்த பண்றாரு, திடீர் திடீர்னு என்னமோ பண்றாரு.
இதெல்லாம் வந்து நம்புற மாதிரியா இருக்கு. அந்த கதையிலே வந்து சமுத்திரக்கனி ஒரு கேரக்டர் பிளாஷ்பேக்ல வருவாரு. அவர் கடைசி வரைக்கும் நல்லவனாவே தான் இருப்பாரு. ஆனா அவங்க வில்லனா ஆயிருவாங்க. அப்ப சமுத்திரக்கனி வில்லனா நல்லவனான்றதே காட்டவே இல்லை. நான் எப்படி புரிஞ்சுக்கிறது அந்த கேரக்டரை? ஓபன் பண்ணும்போது வந்து ஒரு பெரிய சிஎம் வந்து நான் முன்னாடி பண்ண பாவம் என்னைய துரத்துது அப்படிங்கிறாரு. முன்னாடி பண்ண பாவம் இல்லையா, எல்லா நாளும் எல்லா நாளும் பண்ண பாவம் எப்பவுமே துரத்தத்தான் செய்யும். இன்னைக்கு மட்டும் தான் உனக்கு தெரியுதா சாக போகுதுதான். அது கடைசி அந்த ஒரு வருஷத்துல ஒரு நல்லவன் சொல்லி பேசுவாராம். ஐயோ மத்த நாலு வருஷம் நீ என்ன நாச நாதாரித்தனம் தானே பண்ணிக்கிட்டு, திடீர்னு ஒரு வருஷம் நீ நல்லவனா இருந்தா ஊர்ல இருக்கிற பூரா நல்லவனா மாறிடுவானா? ஒரு ஒரு சிஎம் கிட்ட போய் ஒரு பெரிய ஃபங்க்ஷன்ல வந்து சிஎம் வந்து உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு ஒரு அம்மா பேசின உடனே அவருக்கு உங்களை கூப்பிடுங்க, மேடையில கூப்பிடுவாங்களாம். அங்க கூட இருக்கிற அமைச்சர்கள் எல்லாருமே வந்து நின்று ஆஹ் பக்கத்துல இருக்க ஐஏஎஸ் ஆபீசர்லாம் அடிக்க போவாராம். எந்த ஒரு நியாயம்? அதாவது சங்கர் படத்துல ஒரு மிகப்பெரிய மைனஸ் வந்து திரும்பவும் சொல்றேன், சுஜாதா இல்ல. சுஜாதா இல்லைங்கிற ஒரே வெற்றிடம் தான் சங்கருடைய வெற்றிக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. அவருக்கு வந்து ஒரு சுஜாதா மாதிரியான ஒரு ஆளுமை இல்லாதனால அவருக்கு கதையை எப்படி ரெடி பண்ணி அதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணி அதை எப்படி இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு வரதுங்கிற அந்த வே ஆஃப் அப்ரோச் தெரிய மாட்டேங்குது. அட்லீஸ்ட் அதை வந்து அப்டேட்டடாகவும் கொடுக்கலாம். அவர் வந்து பிரம்மாண்டம்ங்கிற ஒரு விஷயத்திலேயே வந்து எல்லாரும் ஏமாத்திலாம்னு நினைக்கிறாரு. நான் காதல் படத்துல கண்ணாடியா இருக்கும்போது பஸ்ஸை பார்த்தா எனக்கு ரசிச்சேன். சிவாஜி படத்துல கண்ணாடியா இருக்கும்போது நான் பார்த்தே ரசிச்சேன். இன்னமும் நீ மலைக்காட்டுக்குள்ள வந்து வண்டி இப்படி மேல இருந்து கீழே இறங்குதுங்கிறத காமிச்சா என்ன ரசிப்பனா? அவன் எப்ப பாட்டு போட்டாலே தம்மடிக்க எந்திரிச்சு போயிடாது, நாங்க நீங்களே சொல்லிட்டீங்க, அப்புறம் எதுக்கு அப்படி செலவு பண்ணி பாட்டு எடுக்கிறீங்க? அதை எடுத்தா எவன் உட்காந்து பார்ப்பான்? ஐயோ, கதையை ஒழுங்கா சொல்லிட்டு போயா, பாட்டே தேவையில்லை. இந்த இந்த படத்துல வணங்கான்ல வந்து பாட்டு எனக்கு உண்மையில அது ஜிவியோட மியூசிக் எல்லாமே ஏதோ இளையராஜா போட்ட மியூசிக் மாதிரி தான் இருந்துச்சு. இதுல இன்னொரு ஹைலைட்டான விஷயம், சாம் சிஎஸ் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக். சாம் சிஎஸோட மியூசிக் வந்து அவ்வளவு சூப்பரா இருக்கு. அந்த ஒரு பக்கம் இளையராஜாவுடைய டோனு, அந்த கதைக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். நிறைய பேர் கேட்டாங்க, எந்த காலத்து படம், எந்த காலத்து படமா இருந்தா என்னையா, படம் பார்க்கும்போது உனக்கு வலிக்குதா, வலிச்சிச்சு எடுத்துட்டு போ, வலிக்கலையா விட்டுட்டு போ. எல்லா படமும் அப்படியே ப்ரெசன்டபுளா கரண்ட் அப்டேட்டாலாம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. சில படங்கள் வலிக்கத்தான் செய்யும், அந்த வலியை மட்டும்தான் எடுத்துட்டு போகணும். ஆனா இந்த படத்தை நான் ப்ரெசன்டபுளா ஒண்ணு கொடுக்குறேங்கிற பேர்ல இருக்கிறவங்க பூரா தலையை குழப்பி ஏன்டா அந்த படம் பார்க்க வந்தோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கறதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு தான் எனக்கு தோணும்.